jailer unlocked வெர்ஷனை தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே பார்த்து சும்மா தெறிக்க விட்டுட்ருக்காங்க சோசியல் மீடியாக்களில். சன் நெக்ஸ்ட் ஆப்பில் தான் இந்த jailer unlocked வெர்ஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 3 பார்ட்டாக இந்த வீடியோவை அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் இருக்குது. பார்க்காதவங்க மறக்காமல் சன் நெக்ஸ்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நம்ம அனிருத் வந்து தலைவரோட தீவிரமான பக்தர், வெறியர் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த அளவுக்கா அப்படின்னு ஒரு பிரமிப்பாகிற அளவுக்கு ஜெயிலர் படத்துக்காக அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுவும் முதல்ல இந்த ஹுக்கும் பாடலில் வந்து குட்டி சவத்தை எட்டி பார்த்தா பாசத்தை காட்ட கோடி பேர் அப்படிங்கிற லைன் தான் வச்சுருந்துருக்காங்க. அனிருத் தான் அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு, உசுரை கொடுக்க கோடி பேர் அப்படின்னு. ஸோ எந்த அளவுக்கு தலைவரோட தீவிரமான ரசிகராக இருப்பார் அப்படின்னு பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹுக்கும் பாடலில் வர்ற அந்த பிஜிஎம்மை வந்து அனிருத் வாயாலே போட்டிருக்காராம், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல். அதை அனிருத் சொல்லும்போது தான் நமக்கெலாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. அதாவது ஒரு கிங் வந்து வர்றாரு, அந்த கிங் வரும்போது அவருக்கு தகுந்த அந்த மியூசிக் போடணும். அதாவது பழைய காலத்துலலாம் ராஜாக்கள் வரும்போது அந்த வார் ஹார்ன் மாதிரி ஒன்று ஒலிப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வரணும். ஏன்னா தலைவர் கிங் அப்படிங்கிறதுனால அது ஒரு கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அனிருத் வந்து அந்த மாதிரி வாயாலே போட்டு அதன் பிறகு அதுக்கு வந்து எஃபெக்ட்லாம் கொடுத்து அந்த மாதிரி மாற்றிருக்காரு. உண்மையிலேயே அனிருத் வந்து தலைவருக்கு பண்ணுற மாதிரி வேறு யாருக்கும் மியூசிக் பண்ணுறதில்ல. அதாவது அவர் மியூசிக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும், பட் தலைவருக்கு வந்து கூடுதல் எஃபெக்ட் போட்டு பண்ணுறாரு. ஏன்னா தலைவரோட தீவிர ஃபேன் பாய் அப்படிங்கிறதுனால.